உலகில் இதுவரை நாம் பார்த்திராத கனமழை அமெரிக்கா, russia, சீனா, ஜெர்மன் என பல்வேறு நாடுகளில் பெய்து வருகிறது. இந்த நிலையில் இன்று பயங்கரமான நிலநடுக்கம் ஒன்று ரஷ்யாவின் கிழக்கு பகுதியை தாக்கியது. ரிக்டர் அளவுகோலில் 8.8 பதிவான இந்த நிலநடுக்கம் வட பசிபிக் பகுதியில் tsunami யை ஏற்படுத்தியது. ரஷ்யாவின் கம்சாத்கா தீபகற்பத்தை tsunami தாக்கியது. ஜப்பானின் 2 கடற்கரை பகுதிகளில் 4 பெரிய அளவிலான திமிலங்கள் கரை ஒதுங்கியுள்ளன. அலாஸ்கா, ஹவாய் மற்றும் நியூசிலாந்து போன்ற தெற்கு பகுதிகளுக்கும் எச்சரிக்கை விடப்பட்டது. இந்த நிலநடுக்கம் பெட்ரோபாவ்லோஸ்க் காம்சட்ஸ்கி நகரில் இருந்து சுமார் 119 கிலோமீட்டர் தொலைவில் காம்சட்கா தீபகற்பத்தில் மையம் கொண்டிருந்தது. அந்நகரில் 1,80,000 பேர் வசிக்கின்றனர். ரஷ்யாவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தின் எதிரொலியாக அமெரிக்காவின் ஹவாயில் 4 முதல் 6 அடி உயரம் வரை அலைகள் பதிவாகியுள்ளது. ஹவாயில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு அலைகள் தற்போது வரை வரவில்லை என ஹவாய் ஆளுநர் தெரிவித்துள்ளார். இந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து சீனாவிலும் tsunami எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. ரஷ்ய நிலநடுக்கத்தால் சீனாவின் சில கடற்கரை பகுதிகள் பாதிக்கப்படலாம் என்றும் 30 சென்டிமீட்டர் முதல் 1 மீட்டர் உயரம் வரை tsunami அலைகள் எழலாம் என அந்த நாட்டின் tsunami எச்சரிக்கை மையம் தெரிவித்துள்ளது. சீனாவைப் போல பிலிப்பைன்ஸ் மற்றும் இந்தோனேஷியாவிலும் tsunami எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளன. ஜப்பானில் சுமார் 19 லட்சம் பேர் பாதுகாப்பான உயரமான இடங்களுக்கு செல்ல அந்நாட்டு அரசு அறிவுறுத்தியுள்ளது. ரஷ்யாவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் tsunami எச்சரிக்கையை தொடர்ந்து ஜப்பானின் புகுஷிமா டாய்ச்சி மற்றும் புகுஷிமா அணுமின் நிலையங்களில் இருந்த ஊழியர்கள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். மேலும் கதிர்வீச்சு அபாயம் இருக்கலாம் என்ற கருத்தும் எழுந்துள்ளது. இவற்றுள் புகுஷிமா டாய்ச்சி என்பது 2011ஆம் ஆண்டு ஜப்பானை தாக்கிய 9.0 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் மற்றும் tsunami யால் மிக கடுமையாக பாதிக்கப்பட்ட அணுமின் நிலையமாகும். இன்றைய நிலநடுக்கம் மிக தீவிரமானது மற்றும் கடந்த பல ஆண்டுகளில் கண்டிராதது என்று காமாட்ஸ்கா ஆளுநர் தனது டெலிகிராம் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இதுவரை ஏற்பட்ட பெரிய நிலநடுக்கங்கள் என்ன என்று பார்க்கலாம். 1960ஆம் ஆண்டு மே 22ஆம் தேதி சிலியில் 9.5 ரிக்டர் அளவிலும், 1964 மார்ச் 27ஆம் தேதி அலாஸ்காவிலும், 2004 டிசம்பர் 26இல் சுமத்ரா தீவிலும் இந்த நிலநடுக்கம் 9.3 ரிக்டர் அளவாக இருந்தது. 2011 மார்ச் 11இல் ஜப்பானில் 9.1 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. 1952இல் நவம்பர் 4ஆம் தேதி ரஷ்யாவில் 9 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. 2010 பிப்ரவரி 27 சிலியில் 8.8 அளவிலும், 1906 ஜனவரி 31 ஈக்குவெடார் கம்போடியா கடற்கரையில் 8.8 அளவிலும், 1965 பிப்ரவரி 4ஆம் தேதி அமெரிக்காவின் அலாஸ்காவில் 8.7 ஆகவும், 1950 ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்தியாவின் அருணாச்சல பிரதேசத்தில் 8.6 அளவாகவும், 2005 மார்ச் 28ஆம் தேதி இந்தோனேஷியாவின் சுமத்ரா தீவில் 8.6 ரிக்டர் என்ற அளவிலும் பெரிய அளவிலான நிலநடுக்கங்கள் இதுவரை ஏற்பட்டுள்ளன. ஜப்பானின் புதிய பாபா வாங்கா என்று மங்கா கலைஞர் ரியோ டாட்சுகி அழைக்கப்படுகிறார். இவர் ஜப்பானில் பிரபலமான ஒரு மங்கா கலைஞர் மற்றும் தன்னை ஒரு தீர்க்கதரிசி என்று கூறிக்கொள்கிறார். இவரது கணிப்புகள் பெரும்பாலும் உண்மையாகி வருகிறது. குறிப்பாக இவர் எழுதிய மங்கா புத்தகமான the future என்ற புத்தகத்தில் ஜூலை 5ஆம் தேதி பெரிய பேரழிவு ஜப்பானில் ஏற்படலாம் என்று குறிப்பிட்டிருந்தார், கணித்திருந்தார். இது தற்போது உண்மையாகி வருகிறது. இதையடுத்து நெட்டிசன்கள் சமூக வலைதளங்களில் இவரது கணிப்பை பரப்பி வருகின்றனர். முன்பு இவரது கணிப்பின்படி இளவரசி டயானா மற்றும் ஃப்ரெட்டி மெர்க்குரி மரணமடைந்திருந்தனர். கோவிட்-19 பரவலும் ஏற்பட்டு இருந்தது. இதையடுத்து இவர் தற்போது பிரபலமாகி வருகிறார். 1900ஆம் ஆண்டுக்கு பிறகு உலகின் மூன்றாவது பெரிய நிலநடுக்கம் டிசம்பர் 26, 2004 அன்று சுமத்ரா கடற்கரையில் உள்ளூர் நேரப்படி காலை 7:58 மணிக்கு ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் தமிழ்நாட்டின் பல கடற்கரை பகுதிகளிலும் சேதத்தை ஏற்படுத்தியிருந்தது. உயிர் சேதமும் ஏற்பட்டிருந்தது. அப்போது இந்த நிலநடுக்கத்தின் மையப்பகுதி வடக்கு சுமத்ராவின் ஆச்சே என்ற பகுதியாக கூறப்பட்டிருந்தது. நிலநடுக்கம் சில பகுதிகளில் 30 அடி உயரத்தை எட்டிய மிகப்பெரிய tsunami அலைகளை உருவாக்கியிருந்தது. இந்தோனேஷியா, இலங்கை, India, தாய்லாந்து மற்றும் இந்திய பெருங்கடலின் பிற கடலோர பகுதிகளில் tsunami பரவலான பேரழிவை ஏற்படுத்தியிருந்தது. இந்த tsunami யால் வீடுகள், பள்ளிகள், உள்கட்டமைப்புகள் என அனைத்தும் சேதமடைந்து இருந்தது. இந்த tsunami யால் உலகம் முழுவதும் 2,27,899 பேர் மரணித்து இருந்தனர். இந்த tsunami யை இன்றளவும் மக்களால் மறக்க முடியாது. நண்பர்களே, எங்களது யூடியூப் சேனலை Subscribe செய்யவும், லைக் செய்யவும், ஷேர் செய்யவும். நன்றி.